அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரில் துயர சம்பவம் நடந்தது. துப்பாக்கிச் சூட்டில் சுற்றுலா பயணிகள் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டனர். நான் வருந்துகிறேன், அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். மிகவும் வருத்தமாக இருக்கிறது. உயிருங்கிறது மிகவும் முக்கியம். காட்டு மிராண்டித்தனமான தீவிரவாதிகள் ஏன் இப்படி செய்கிறார்கள்? இவர்களை தண்டிக்க மிகவும் கடுமையாக மிலிட்ரி காவல் படைகளை போட்டு நமது எல்லை படை படைகள் பாதுகாத்து நாலு பேர் மறைந்து இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அவர்களையும் பிடித்து சுட்டு கொல்ல வேண்டும். மிகவும் கொடுமையான செயல்கள். தீவிரவாதிகள் இருக்கவே கூடாது. நமது பாரத பிரதமர் மோடி, அமித்ஷாஜி நடவடிக்கை எடுத்து தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும். காஷ்மீரில் மக்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. தீவிரவாதிகள் இப்பொழுதுதான் கொஞ்சம் எலெக்ஷன் நடந்து நிம்மதியாக இருக்கிறாங்க. ஆகையினால் உடனே நடவடிக்கை எடுக்குங் எடுங்கள். தீவிரவாதிகள் ஒழிக்க வேண்டும். அது எந்த தீவிரவாதியாக இருந்தாலும் மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இது மிகவும் கடுமையாக கண்டித்த கண்டிக்கத்தக்க விஷயம். அனைவருக்கும் மிகவும் வர்க்க வருத்தம் தரும் விஷயம். நான் வன்மையாக கண்டிக்கிறேன். பாரத பிரதமர் அமித்ஷாஜியிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தீவிரவாதத்தை நீங்கள் ஒழித்து விடுங்கள். ஒழித்தால்தான் மக்கள் நிம்மதியாக இந்தியாவில் வாழ முடியும். உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம், நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.